இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான யுத்தம் தொடர்ந்தும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டு தரப்பும் மாறி மாறி தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. அதே நேரம் இந்திய எல்லை பகுதிகள் மீது pakistan தொடர்ந்தும் தாக்குதல் நடத்தி வருவதாகவும் அதனை தாம் முறியடித்து வருவதாகவும் india தெரிவித்திருக்கிறது. அதே நேரம் லாகூர் நகரில் உள்ள ராணுவ நிலைகள் மீது india நேற்று தாக்குதல் நடத்தியது. இது ஒரு அப்பட்டமான யுத்த மீறல் என்று pakistan அறிவித்திருக்கிறது. எனவே இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று pakistan அறிவித்திருக்கிறது. இதன் காரணமாக இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான யுத்தம் மேலும் விரிவடையக்கூடிய அச்சம் ஏற்பட்டிருப்பதாக ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக எல்லை கிராமங்களில் மக்களை வீடுகளிலேயே இருக்குமாறு இந்திய ராணுவம் அறிவித்திருக்கிறது. pakistan ஐ பொறுத்தவரையில் pakistan பொதுமக்களை இலக்குகளை நோக்கி தற்போது தாக்குதலை நடத்தி வருவதாகவும் எனவே பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் இந்திய அரசாங்கம் கேட்டிருக்கிறது. எனினும் இதனை pakistan மறுத்திருக்கிறது. தம்மை பொறுத்தவரையில் பொதுமக்கள் இலக்குகள் தமது நோக்கமல்ல என்று pakistan அறிவித்திருக்கிறது. இதேவேளை டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடி முப்படை தளபதிகளையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். இதன்போது பல்வேறு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேபோன்று pakistan பிரதமர் அந்த நாட்டின் அணு ஆயுத அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இது தற்போது இரண்டு நாடுகளும் அணு ஆயுதங்களை கொண்டிருப்பதால் ஆபத்தான ஒரு கட்டம் என்று ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்தியாவும் pakistan உம் அணு ஆயுதங்களை கொண்ட நாடு என்ற அடிப்படையில் இரண்டு நாடுகளும் ஒன்றையொன்று யுத்தத்தில் வெல்லக்கூடிய வாய்ப்புகளை வழங்காதிருக்கவே முயற்சிக்கின்றன. இதன் காரணமாகவே எந்த ஒரு தாக்குதல் நடந்தாலும் அதற்கு தாம் பதில் தாக்குதல் நடத்திவிட்டதாக இரண்டு தரப்புகளும் தெரிவித்து வருகின்றன. என்றாலும் கூட தற்போதைய நிலையில் இந்திய தரப்போ இந்த யுத்தத்தை பொறுத்தவரையில் முன்னிலை வகிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் pakistan உம் தொடர்ந்தும் தாக்குதல் நடத்தி வருவதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் G7 என்று சொல்லப்படுகின்ற உலக வல்லரசு அமைப்புகளின் குழு ஒன்று இந்தியாவும் pakistan உம் இந்த யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்து பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட வேண்டும் என்று கேட்டிருக்கிறது. அதே போல அமெரிக்காவும் இரண்டு தரப்பும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறது. சீனாவும் இந்த விடயத்தில் தற்போது பேச்சுவார்த்தைக்கு இரண்டு தரப்பும் முன்வர வேண்டும் என்று கேட்டிருக்கிறது. எனவே தற்போது இந்த யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கையில் சமாதான முனைப்புகளும் இடம்பெற்று வருகின்றன. இந்திய கிரிக்கெட் வீரர் விராட் கோலி தாம் டெஸ்ட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்திருக்கிறார். இது தொடர்பில் அவர் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபைக்கு அறிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. எனினும் எதிர்வரும் ஒரு மாதத்துக்குள் இந்திய அணி இங்கிலாந்துக்கு சுற்றுலாவை மேற்கொள்ளவிருக்கின்ற நிலையில் விராட் கோலி தமது முடிவை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை அவரிடம் கேட்டிருக்கிறது. எனினும் கூட இன்னும் விராட் கோலி இதற்கான பதிலை வழங்கவில்லை என்று இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை அறிவித்திருக்கிறது. முன்னதாக ரோஹித் சர்மா கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் டெஸ்ட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்திருந்தார்.
இதனையடுத்து விராட் கோலியும் தற்போது ஓய்வை அறிவித்திருக்கிறார். எனினும் இந்த ஓய்வுக்கு பின்னால் பல காரணங்கள் இருப்பதாக இந்திய கிரிக்கெட் தரப்புகள் தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக ரோஹித் சர்மா இந்த போட்டிகளில் தலைமை பதவியிலிருந்து விலகிய நிலையில் அவருக்கு பதிலாக ஒரு புதிய தலைமையை உருவாக்குவதற்கு இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை தற்போது ஆலோசனை நடத்தி வருகிறது. எனினும் கூட அதன் தலைமையை தாம் பொறுப்பேற்க முடியும் என்று விராட் கோலி தெரிவித்திருந்ததாகவும், எனினும் விராட் கோலியை மீண்டும் தலைவராக்குவதற்கு இந்திய தெரிவாளர்கள் விருப்பம் கொள்ளவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாகவே விராட் கோலி தமது ஓய்வை அறிவித்திருக்கிறார் என்ற தகவலும் தற்போது வெளியாகியிருக்கிறது. எனினும் இதில் உண்மைத்தன்மை இன்னும் தெரியவில்லை. ஏற்கனவே ஆஸ்திரேலியாவுக்கு இந்தியா சென்றிருந்த போதும் இதே போன்று தற்காலிக தலைவராக பணியாற்றுவதற்கு விராட் கோலி விருப்பம் தெரிவித்திருந்த போதும் இந்திய தரப்பு அதற்கு உடன்படவில்லை. இதனையடுத்து அந்த போட்டிகளுக்கு பும்ரா தலைமை தாங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.